அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா, சவுதி அரேபியாவில் இப்போதைக்கு வைரலா போயிட்டு இருக்க ஒரு வீடியோ பத்தி தாங்க பார்க்க போறோம். அது என்ன வீடியோ அப்படின்னா, அந்த வீடியோவில் வந்து ஒரு அனுமானுஷமான ஒரு உருவம் வந்து அந்த வீடியோ வந்து சவுதி அரேபியா பாலைவன பகுதிகளில் நடமாடுற மாதிரி அந்த வீடியோ வருதுங்க. இந்த வீடியோ பத்தி பலரும் பலவிதமான கருத்துக்களை சொல்றாங்க. அப்படி அது என்ன வீடியோ, அது என்ன, அந்த வீடியோ பத்தி என்ன சொல்றாங்கிறத நம்ம வீடியோவோட சேர்த்து நம்ம இதுல முழுசா பார்க்க போறோம். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போவோம். நீங்க இப்பதான் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்க. சவுதி அரேபியால இருக்கிற மிகப்பெரிய பாலைவன பகுதிகளில் அந்த வழியா சேர்ந்த சவுதி ஒருத்தர் தன்னோட மொபைல்ல எடுத்த வீடியோ மாதிரி தாங்க அந்த வீடியோ வருது. ஒரு குறிப்பிட்ட உருவம், அது என்ன உருவம்னு நம்மளால சொல்ல முடியாத அளவுக்கு இருக்குங்க. அதுக்கு கை கால் எதுவுமே இல்லாத மாதிரி ஒரு உருண்டமா உருண்டையான ஒரு டைப்ல அது பாலைவனத்துல வந்து உருண்டு வேகமா போகுதுங்க. இது பலரப்பட்ட பல வீடியோக்கள் இந்த மாதிரி ஒரு வீடியோக்கள் வந்து வருதுங்க. இது உண்மையா பொய்யா அப்படிங்கிறது யாருனாலும் உறுதி செய்யப்படல. ஆனா அந்த வீடியோ எடுக்கப்பட்டவர் என்ன சொல்றாருன்னா, இது வந்து சைத்தான் ஜின்னோட அமைப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதை பல மக்கள் ஒருவேளை உலக அழிய போறதுக்கு அறிகுறியா இருக்குமோ அப்படின்னு சொல்லி அந்த வீடியோ நம்ம பார்க்கையில அது மனித உருவம் மாதிரி கிடையாது. ஒரு புழு புழு எப்படி கைகால் இல்லாம ஒரு புழு இருந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி அது வந்து நல்லா பிரம்மாண்டமா பெரிய லெவல்ல வந்து ஆஹ் பாலைவனத்துல மிக வேகமா போகுது. அதோட ஃபுல் வீடியோ நமக்கு வந்து எங்கேயுமே கிடைக்கல. அதை பத்தி சர்ச் பண்ண கூகுள்ல எதுவுமே டீட்டெயிலா கிடைக்கல. ஆனா இந்த வீடியோ வந்து சோசியல் மீடியாவில் வந்து ரொம்ப பரவலா பகிருது. ஆக மொத்தம் என்ன விதமான சூழ்நிலை ஏற்படும் போது இது உண்மையா பொய்யான்னு தெரியல. ஆனா இந்த வீடியோ வந்து அனைவராலும் அதிகமா பரவப்படுது. நீங்களும் இந்த வீடியோவை பார்த்து என்னவா இருக்கும் அப்படின்னு மறந்துடாம கமெண்ட் பண்ணுங்க. நான் இந்த வீடியோ இதுல இணைச்சிருக்கேன். மேலும் இது போல சவுதி அரேபியா பத்தி வேற ஒரு விஷயத்துல சந்திப்போம். இன்ஷா அல்லாஹ்.